புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கலைஞரின் வசனத்திலும் படங்களிலும் நடித்திருக்கிறார். மருதநாட்டு இளவரசி, புதுமை புத்தன், காஞ்சி தலைவன், மந்திரி குமாரி, மலைக்கள்ளன் ஆகிய படங்களை சொல்லலாம். இவற்றில் மலைக்கள்ளன் படம் ஜனாதிபதி விருது வாங்கியது. இதற்கு நன்றி கடனாக எம்ஜிஆரும் உதவி செய்துள்ளார் என்றே சொல்லலாம். கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்திற்கே கஷ்டகாலம் வந்தபோது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் செய்த உதவி பேசும் பொருளானது. அது என்னன்னு சொல்லி நாம பார்ப்போம். பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை கலைவாணர் அரங்கில் கருணாநிதி குடும்பத்தின் தயாரிப்பில் வெளியாகி நூறு நாட்கள் ஓடிய எங்கள் தங்கம் திரைப்படத்தின் வெற்றி விழா நடந்தது. இந்த கூட்டத்தில் கருணாநிதியும் முரசொலி மாறனும் பேசியது என்ன என்று பார்க்கலாமா? முரசொலி பத்திரிகை தொடர்ந்து நஷ்டத்தில் இயக்கியதாலும் எங்கள் குடும்பம் தயாரித்த திரைப்படங்கள் தொடர்ந்து தோல்வி அடைந்ததாலும் எங்கள் குடும்பமே கடனாளி குடும்பமானது. வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியவில்லை. வீட்டில் இருக்கும் நகைகளை எல்லாம் விற்று வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்கிற எண்ணம் கூட ஏற்பட்டது. இந்த நிலைமையை புரட்சி நடிகர் எம்ஜிஆரிடம் சொன்னேன். புரட்சி நடிகரும் கலைசெல்வி ஜெயலலிதாவும் இந்த எங்கள் தங்கம் படத்தை பணம் வாங்காமல் நடித்து கொடுத்தனர். நடித்து கொடுத்தது மட்டுமின்றி இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்கி தந்தனர். இந்த படத்தின் மூலம் வந்த லாபத்தால் அடமானத்தில் இருந்த எங்கள் சொத்துக்களை மட்டுமின்றி எங்களது மானத்தையும் மீட்டு தந்தனர். அவர்களுக்கு எங்கள் குடும்பம் மற்றொன்றும் நன்றி கடன் பட்டுள்ளது என்றார் முரசொலி மாறன். அடுத்து கருணாநிதி இப்படி பேசினார். மாறன் பேசும்பொழுது புரட்சி நடிகர் மற்றும் கலைசெல்வி ஆகியோர் செய்த உதவியை இங்கே குறிப்பிட்டார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் கர்ணன் என்று சொல்வார்கள். ஆனால் எங்கள் திராவிட கர்ணன் புரட்சி நடிகருக்கோ கொடுத்து கொடுத்து மேனியே சிவந்து விட்டது. கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் உள்ள புரட்சி நடிகர் வாழ்கின்ற காரணத்தினால் அவர் வாழும் மாவட்டத்திற்கு செங்கை மாவட்டம் என்று பெயர் வந்தது. நன்றி மறப்பது நன்றன்று என்று வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப மாறனின் நன்றி உணர்ச்சியை நானும் வழிமொழிகிறேன் என்றார். அது மட்டுமில்லாமல் அதைத் தொடர்ந்து கலைஞர் செஞ்ச எல்லா விஷயங்களும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்தடுத்து அவர் படங்களுக்கு நிறைய கதைகளும் கவிதைகளும் எழுதி பல பணங்களை சம்பாதிச்சாரு. அதை தாண்டி அரசியலில் அவர் சாதித்த சாதனைகளை சொல்லவே தேவையில்லை. இதெல்லாம் தாண்டி இவங்களுக்குள்ள இருக்கிற நட்புறவு வந்து இன்றும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. எம்ஜிஆர் கலைஞர் அவங்க ரெண்டு பேரும் ஆரம்ப காலங்களில் ரொம்பவே நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. அந்த டைமில் வந்து எம்ஜிஆர் வந்து ரொம்ப ந- படங்கள் நடித்து பீக்கில் இருந்த டைமில் கலைஞர் நிறைய படங்களுக்கு கதை வசனங்கள் எழுதியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பல படங்களை தயாரித்து அந்த படங்கள் வெற்றி படமாக அமையும் என்று பார்த்தால் அது எல்லாமே தோல்வி படங்களாக அமைஞ்சு நடுத்தருக்கு வரும் அளவுக்கு கலைஞரோட நிலைமை இருந்தது. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சரித்திரம்னேன்னு சொல்லலாம். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. மற்றவர்களுக்கு உதவி என்றால் முதலில் நிற்பது நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருப்பார். அப்படி தன்னுடைய நண்பன் கஷ்டப்படும் நேரத்தில் அவரோட விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அவர் குடும்பத்துக்கேற்ப அந்த செய்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே கலைஞர் வந்து நன்றி மறக்காம பேசிய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் நடந்த கிளாஷ் தான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கட்சியில் முதலமைச்சராக மாறிய கலைஞர் அடுத்து எம்ஜிஆருக்கு ஒரு சீட்டு கேட்கும்பொழுது நம்மளோட கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க, அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்குனாரு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே வரலாற்று சான்றிதழாக இன்னுமே இருக்குன்னு சொல்லலாம். எம்ஜிஆர் கலைஞர் ரெண்டு பேரோட நட்புறவு எந்த மாதிரி விஷயம் சொல்லி எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.